Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம புதிர்கட்டங்களை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பார்த்து பக்கத்தில் வந்து பெல் சிம்பல் வரும். அந்த பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதனுடைய விடைகளை வந்து நீங்கள் எங்கே எழுதி அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ், இது கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து வந்து நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். அடுத்த ஒரு குறிப்பு, முதல் எழுத்து வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, ஒரு குறிப்பு எழுத்தாவே கொடுக்கப்பட்டிருக்கு. சே அப்படிங்கிற எழுத்து தான் அது. இன்னும் ஒரு குறிப்பு சொல்கிறேன், இதை சொன்னால் நீங்கள் எளிமையாக கண்டுபிடிச்சிருவீங்க. வீடு கட்ட பயன்படும் ஒரு பொருள், வீடு கட்ட பயன்படக்கூடிய ஒரு பொருள். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.